ஆஸ்ட்ரோ பக்தி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ KS Iyengar மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து 17/11/2025 15/12/2025 வரலும் உண்டான நாட்கள்.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர், அதனால் ஆண் சனி கும்ப சனி ஆட்சி பெற்ற சனி ஆகுது. அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். 17ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் செவ்வாயினுடைய மாறுதல்கள் வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 6/12/2025 வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது, அதே போல் என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன நாட்களில் புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்ப்போமா?
மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றம். ஏன்னா ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது 17/11/2025 15/12/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் ராசிநாதன் 5ஆம் இடத்துல, ராசிக்கு 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்று வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம். 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதி அடைகிறார். தனஸ்தானத்தில் தன காரகனே இருக்கார். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்ல சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். இந்த மாதம் வந்து 6ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் சூரியனும் இருக்கிறது பெரிய விசேஷம். இவ்வளவு நாளாக வந்து எந்த ஒரு போட்டிகள்லையும் உங்களால் வெற்றி பெற முடியாமல் இருந்தது எல்லாமே இப்போ மாறி தலைகீழாக மாறி வெற்றிகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். புதிய வேலை கிடைக்கும், அரசாங்கம் மூலியமாக அனுகூலமான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா குருவினுடைய பார்வை வேற இவங்க 2 பேருக்கு இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா வக்கர நிவர்த்தி அடைகிறார். வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவா படிக்கிறதுக்குன்னு போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும், பிஜி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அவங்க நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது. ஆனால் நிச்சயமாக வெளிநாடு ட்ராவல் போயிட்டு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். இருந்தாலும் அந்த யூனிவர்சிட்டிக்கு அடுத்த ரேங்கிங்கில் இருக்கிற யூனிவர்சிட்டி தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி, அதனால் திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. இவ்வளோ நாளாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு மனை மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு இவ்வளவு நாளாக பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது, இப்போ வந்து பிரச்சனைகள் எல்லாமே போய் நல்ல ஒரு ஏற்றமான காலம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனுடைய மாற்றம், செவ்வாயினுடைய மாற்றம் மற்றும் புதனுடைய மாற்றம் என்னென்ன விளைவுகளை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மிதுனம் அப்படின்னு சொன்னாலே புதனுடைய ஆதிபத்தியம். ராசிநாதன் புதன் 5ஆம் இடத்துல இருக்கார். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் செஞ்ச வேலைக்கு ரெகக்னைஸ் கிடைக்காம இருந்துச்சு. அப்போ அந்த ரெகக்னைஸும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு, பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க.
சுக்கிரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்துச்சு. அவங்களுக்கு புது புது பட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கிறாரு. அடுத்தது அவர் வக்ரகதியில் இருக்கிறாரு. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன சறுக்கல்கள் ஏற்பட்டாலும் அது சமாளிக்கக்கூடிய தன்மையை கொண்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த புத பகவானை பொறுத்த அளவுக்கு மாறக்கூடியது 6/12/2025 அன்னைக்கு விருச்சிகத்துக்கு போறாரு. குருவுடைய பார்வைப்படுது. சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி பயிலக்கூடிய மிதுனராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்துல நம்ம மாதம் பிறக்கும்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. கூட ராகு பகவானும் இருக்காரு. சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டுத்தான் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு சில பேருக்கு போன விட்டு கிடைக்கும். பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, விசா இதெல்லாம் கிடைக்கும். பட் இந்த கார்த்திகை மாசத்துல அந்த குருவுடைய பார்வை கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் மேலே விழுந்துச்சு. இப்போ குரு பகவானுடைய பார்வை இல்லாதனால சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் இறுதியில் வெற்றி கிடைக்குமா? இறுதியில் வெற்றி கிடைக்கும். போராடினா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. இதே போல மிதுனராசியை பொறுத்தளவுக்கு சுபகாரியங்கள் மற்றும் வெளியூர் பயணங்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்றது 25/11/2025, 26/11/2025, 27/11/2025. இந்த 3 நாளுமே புதிய முயற்சிகள் மற்றும் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது சிறந்ததாக இருக்குமா? சிறந்ததாக இருக்கும். சாமி, நான் முன்னாடியே டிக்கெட் போட்டுட்டேனே, இது தெரியாமல் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு ஈஸ்வரனுக்கு தயிர் தானம் வாங்கி கொடுத்துட்டு தயிர் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போங்க. வரக்கூடிய தடங்கல்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த கார்த்திகை மாசத்துல மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாம இருந்தாச்சுனாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப நம்ம எந்த தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னாக்க சரணாகதி நம்மளுடைய ராசிநாதனான புத பகவான். ராசிநாதனுடைய புத பகவானுக்கு கஷேத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்துல திருவெண்காடு அப்படின்னு இருக்கு. இந்த திருவெண்காடுல மட்டும் என்ன சாமி ஃபேமஸ் அப்படின்னாக்க எல்லா கோயிலையும் ஒரு குளம் தான் இருக்கும். இந்த கோயிலில் 3 குளங்கள் இருக்கும். சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி, புதன் புஷ்கரணின்னு இருக்கும். இந்த 3 புஷ்கரணியிலையும் ஜலத்தை பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு, புதனுடைய புஷ்கரணியில் ஜலத்தை பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, புத பகவானுக்கு ஒரு அபிஷேகம். எப்போதுமே நம்ம யாரால பாதிப்போ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது. சரணாகதி புத பகவான்கிட்ட சரணாகதி. அந்த அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக தீர்த்தங்களை வாங்கி குடிச்சுக்கிட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே பஞ்சா பறக்குமா? பஞ்சா பறக்கும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, ஏதாவது பக்கத்தில் ஒரு எளிய பரிகாரமாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு புராதானமான சிவன் கோயில், அந்த சிவன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் புத பகவானுக்கு உகந்த நாள் புதன்கிழமை. அந்த புத பகவானுக்கு உகந்த ஓரை புதனுடைய ஓரை. புதன்கிழமை கார்த்தால 6 to 7 நீங்கள் இருக்கிற பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் புத பகவானுக்கு நெய் தீபம் ரொம்ப விசேஷமானது. ஒரு 3 நெய் தீபம் போட்டு 9 முறை பிரதட்சணம் வாங்க. இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய அத்தனை புதன்கிழமையும் போயிட்டு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். இதை தவிர புதனுடைய காயத்ரியை கேட்டுக்கிட்டு வாங்க. அடுத்தது சூரியனும் புதனும் சேரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிற போற காலகட்டங்கள் புத ஆதித்ய யோகம். ஆதித்யன்னா சூரியன், புதன்னா புதன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது. சூரிய காயத்ரியும் கேட்டுட்டு வாங்க, புத காயத்ரியும் கேட்டுட்டு வாங்க. இதை தவிர விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்டுக்கிட்டு வாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கிற இடத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் அந்த விஷ்ணு பகவானால விரட்டப்படும். அதே போல பொறாமை, பொச்சரிப்பு, ஓம்பல் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும் இந்த கார்த்திகை மாசத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடி இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுட்டு வந்தீங்கன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை நெகட்டிவ் எனர்ஜியும் போயிடும். சரி, இதை தவிர மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 17/11/2025லேருந்து 15/12/2025 வரையிலும் என்ன நற்பலன்கள் என்ன கெடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட ஐயா KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மிதுனத்தை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருக்கிறது பெரிய ஏற்றம். திரிகோணத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் நிச்சயமான வெற்றி உண்டு. ஏன்னா 3ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. போட்டிகளில் நிச்சயமான வெற்றி. 6ஆம் இடத்தின் அதிபதி 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். இருந்தாலும் சூட்டின் வழியாக இரத்த கொதிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள், இருதய சம்பந்தப்பட்ட உடல்நிலை உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சூரியன் 6ஆம் இடத்துல போய் இருக்கிற ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல 6ஆம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. அரசாங்கம் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தவிடுபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தோம்னா அவங்க நினச்ச காலேஜ் கிடைக்காது. ஏன்னா அப்ளை பண்ணதில் நினச்ச காலேஜ் கிடைக்காது. கொஞ்சம் கம்மியான கிரேட் இருக்கக்கூடிய காலேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே வந்து குரு. அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருந்தாலும் தனஸ்தானத்தில் வந்து உட்கார்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது 10ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்துல, அதாவது செய்யக்கூடிய தொழில் மூலியமாக அதீத வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றங்களும் 95 விழுக்காடுகள் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகம் அப்படின்னாலே சந்திரன், வேகமாக செல்லக்கூடியவர், மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானை ஆதிபதியாக கொண்ட ஆதிபத்தியத்தை கொண்ட கடகராசி என்பவர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. என்ன மாசம் பிறக்கிற அடுத்த நாள் அவர் வக்ர நிலை அடைகிறாரு. ஆனாலும் பொருளாதாரத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் இருக்காது. உத்தியோகத்தில் ப்ராப்ளங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருந்துச்சு. அதில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். வக்ரகதி நிவர்த்தி ஆகக்கூடியது இந்த மாதம் பிறக்கக்கூடிய 17/11/2025 திருப்பி அவர் அவருடைய வேலையை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள். இவர் எத்தனை நாள் இந்த வேலையை ஆரம்பிப்பார்? 6/3/2026 வரலும். அப்ப அஷ்டமத்து சனியோடைய ஆட்டம் தொடங்கிடுச்சு. ஆட்டம் தொடங்கினால நாம் அடக்கி வாசிக்கிறது சிறப்பாக இருக்குமா? மிக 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 சிறப்பாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரிய பகவான், அங்காரக பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் எல்லாரும் வந்துடுறாங்க. உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த அவமரியாதைகள் மரியாதைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடகராசியை சேர்ந்தவங்க நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு தடங்கல்களும் ஏதோ ஒரு தாமதமும் வந்து குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் இருந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் கார்த்திகை மாசத்துல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு முயற்சி செய்யக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு வேண்டிய விசா, பாஸ்போர்ட்டு மற்றும் PR citizenship கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு படிக்க போகக்கூடியவங்களுக்கும் சரி, உத்தியோகம் போகக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் உங்களுடைய மனோ வலிமையினால் அதை வென்று இலக்கை அடையக்கூடிய மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். சரி, நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்றது, மாச பலன்கள் சொல்றது சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரனை வச்சு பலன் சொல்றோம். அப்ப இந்த அங்காரகனும் சுக்கிரனும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்றத நம்ம KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரர்களுக்கு யோகமான காலம். என்ன சார் இது? அஷ்டமத்து சனி ஆரம்பித்து போயிட்டுருக்கு. இப்போ வக்கர நிலையில் இருந்த சனி பகவானும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. இப்போ போய் வந்து கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றம்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் 5, 9க்கு உண்டான உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் சரி, 10ஆம் அதிபதியுமான செவ்வாயும் சரி, பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறாரு. ஏன்னா அவர் ஆட்சி பெற்று போகிறார். அதை தவிர வந்து உங்களுடைய 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அதாவது குரு பகவான் வக்ரகதியில் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இதை தவிர பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று போய் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். இது வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளவு நாளாக கடகராசிக்காரர்களுக்கு சற்று பின்னடைவு இருந்திருக்கும். இப்போ பார்த்தாலேயானால் சனி அஷ்டமத்தில் இருந்தாலும் உங்களுக்கு புதிய வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுப்பார். எழுத்து பணிகளில் பெரிய ஏற்றம் இருக்கும். கலைஞர்கள், கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். ஏன்னா 3ஆம் அதிபதியான புதன் அவர் வந்து 4ஆம் இடத்துல வந்து சுக்கிரனோட ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். படிப்பில் பார்த்தீங்கன்னா சுட்டியாக இருப்பீங்க. எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலையும் வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணுறது அதிகமாகவே இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு வந்து உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயே போகிறார் 6ஆம் இடத்துல. 6ஆம் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 5ஆம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் குரு பார்க்க இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஏன்னா 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி ஆட்சி, புத்திர காரகனான குருவும் ஆட்சி பெற்று வக்ரக நிலை இருந்தாலும் நிச்சயமாக அவருடைய கடாட்சம் நிச்சயமாக உண்டு. இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா சுக்கிரனும் வந்து 5ஆம் இடத்துக்கு போறார். அதனால மிகப்பெரிய ஏற்றமான காலம் உங்களுக்கு. பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலம். உங்களுடைய நினைப்புகள், நினைச்சது எல்லாமே, கனவுகள் எல்லாமே கையில் பறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நினைச்சது எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடி பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் சில நாட்கள் உங்கள் முயற்சிகள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் என்னென்ன, அதே மாதிரி சில பேருக்கு வந்து தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் வந்து ஓரளவு சுமாராக இருக்கும். அதனால் வந்து இப்போ நடக்கக்கூடிய கோச்சார பலன்களும் அவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. அதனால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ இந்த கடகராசியை சேர்ந்தவங்க தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினம்னு பேர். சந்திராஷ்டம தினம் அப்படின்றது உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துல போய் மறையக்கூடிய காலகட்டங்கள். மனோகாரகனான சந்திரன் மறைஞ்சாச்சு அப்படின்னாக்க நம்மளுடைய மைண்டு ஒரு வேவரிங்லேயே இருக்கும். அப்போ நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறுதலாக முடிவு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த கடகராசி நண்பர்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது 27/11/2025, 28/11/2025 மற்றும் 29/11/2025. இந்த 3 நாளும் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்க்கணும். அதே போல வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணக்கூடியவங்களும் இந்த 3 நாட்களையும் தவிர்த்துட்டா சிறந்ததாக இருக்குமா? சிறந்ததாக இருக்கும். சாமி நான் டிக்கெட் போட்டேனே வேற என்ன பண்ண அப்படின்னா, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள வேத பாடசாலைக்கு போயிட்டு அந்த வேத பாடசாலைக்கு ஒரு 10 கிலோ அரிசி வாங்கி கொடுத்துட்டு போங்க. வேதத்தை நாம ரட்சிச்சோம்னாக்க வேதம் நம்மளை ரட்சிக்கும். இந்த சந்திரனால் வரக்கூடிய சந்திராசிரம தினங்களில் கிடைக்கக்கூடிய கெடுபலன்கள் அத்தனையும் நல்ல பலன்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாசத்துல தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியான பலன் அளிக்கல அப்படின்னாக்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணம் பக்கத்துல திங்களூர் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல தான் சந்திர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்கக்கூடிய கோயில். அப்ப அங்க உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, திங்கள் கொண்ட புத செவ்வாய் சந்திர பகவானுக்கு ஒரு அபிஷேகம், மனோகாரனுக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது மனம் தெளிவான நீரோட மாதிரி ஆகி போயிடும். அதனால சந்திரபகவானை பண்ணுங்க. சாமி அவ்வளோ தூரம் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, ஏதாவது பக்கத்தில் இருந்தால் ஒன்று சொல்லுங்க அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலில், சிவன் கோயிலில் திங்கக்கிழமை திங்கக்கிழமை திங்கள் ஹோரை, அதாவது சந்திர ஹோரை அப்படின்றது காலையில் 6 to 7, அங்கே நவகிரகத்தில் உள்ள சந்திர பகவானுக்கு 6 to 7 இந்த 17/11/2025 15/12/2025 வரக்கூடிய திங்கக்கிழமை திங்கக்கிழமை திங்கள் ஹோரையில் 3 நெய் தீபம் 9 முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி மறையுதோ அதே மாதிரி விலகுதோ அதே மாதிரி உங்க கடகராசி என்பவர்களுக்கு விலகுமா? கண்டிப்பாக விலகும். சரி, அடுத்தது பார்த்தோம்னாக்க மொத்தத்தில் இந்த கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு 17/11/2025 15/12/2025 வரலும் கன்க்ளூஷனாக என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கடக ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஏற்றமான காலம் இந்த மாதம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்று சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எழுத்து பணியில் இருக்கிறவங்க, படிப்பு பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வீட்டில் ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்து எல்லா அதாவது டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணி வைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு பார்த்த இடையானால் 5ஆம் இடம் நல்ல ஒரு ஆட்சி வலிமை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி உண்டு. ஏன்னா குருவின் பார்வையும் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய போட்டிகள் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் 8ஆம் இடத்தில் சனி பகவான், எதிராளிகளை அவ்வளவாக நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது, அரசாங்கம் சொல்லக்கூடியதை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. அதை தவிர பார்ட்னர்ஷிப் தொழில், அதாவது கூட்டாளிகளுடன் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிகமான ஒரு இது அதாவது அதிகமாக ஒட்டுறவு வச்சுக்கிறது அப்படின்றது இந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது எப்பொழுதுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாக இருந்தாலும் சனியின் தாக்கம் நிச்சயமாக உண்டு. அதனால் 85 விழுக்காடு உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.